இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின் வெளிப்பாட்டை கவனிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமை நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். வாழ்க்கை எண்ணங்களால் வடிவமைக்கப்படுகிறது. எண்ணம் போல் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையை இயக்குவது எண்ணங்கள். கெட்ட எண்ணங்கள் கெட்ட வாழ்க்கையை தருகிறது. நல்ல எண்ணங்கள் நல்ல வாழ்க்கையை தருகிறது. ஆக ஒருவனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குதோ அப்படித்தான் அவனுடைய வாழ்க்கை இருக்குது. ஆகையால் எண்ணங்களை எப்படி நாம் சரிப்படுத்துவது? அதுக்குத்தான் இந்த வேத வசனம் பதில் சொல்கிறது. எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு சிறைப்படுத்துகிறவராய். எதிர்மறையான எண்ணங்களை எப்படி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது, நல்ல எண்ணங்களை எப்படி வளர்த்துக் கொள்வது, அதற்கு தான் தேவன் கொடுத்திருக்கிற ஒரு போர் ஆயுதம் தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை தான் தியானிக்க தியானிக்க மனம் புதிதாகிறது. Renewal of mind possible by the word of God. தேவனுடைய வார்த்தையை தியானிக்க தியானிக்க எதிர்மறையான எண்ணங்கள் மாறி சரியான எண்ணங்கள் வரும். சில நேரங்களில் எதிர்மறையான பயத்தின் எண்ணங்கள் வந்தாலும் இந்த தேவனுடைய வார்த்தையை வைத்து அவைகளெல்லாம் நாம் கீழ்ப்படுத்தும்படியாக தேவனுடைய வார்த்தையை நாம் அறிக்கையிட்டு பேசி அதையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருகிறோம். ஆகையால் இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில எண்ணங்களை வடிவமைப்பதற்கு தேவன் கொடுத்துக்கிற ஆயுதம் என்னுடைய வார்த்தை. அதை பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையிலே எல்லா இடத்திலும் நீங்கள் வெற்றியை காண கர்த்தர் உதவி செய்வார். ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நாளிலும் எண்ணங்களிலே நாங்கள் சிறந்ததை நல்லதை யோசிப்பதற்கு என்னுடைய வார்த்தை எங்களுக்கு ஆயுதமாக தந்திருக்கிறீர். அதை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தி எங்கள் எண்ணங்களை சிறப்பாய் வடிவமைக்க உதவி செய்யும். வாழ்க்கை செழிப்பாக ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் பிதா. ஆமென்.